முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும் என்பது தமிழக மக்களின் நீண்ட கால கோரிக்கை. பல கட்ட போராட்டத்தால் அதனை நிறைவேற்றி காட்டியது புரட்சி தலைவி அம்மா தலைமையிலான அதிமுக அரசு. பொறியியல் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் முல்லை பெரியாறு அணையால் தேனி, கம்பம், திண்டுக்கல், மதுரை, மேலூர், சிவகங்கை, ராமநாதபுரம் பகுதியில் விவசாயம் செழித்தது. காலப்போக்கில் நீர்வரத்து குறைந்து போனதால் விவசாயமும் பாதிக்கப்பட்டது. அதனால் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்று நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்றது. முல்லை பெரியாறு அணை தொடர்பாக சென்னை மற்றும் கேரள உயர்நீதிமன்றங்களில் வழக்குகளும் தொடரப்பட்டன. இந்த வழக்குகள் இரண்டாயிரத்து இரண்டு ஏப்ரலில் உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டன. அப்போது முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவி செல்வி jayalalitha ஆலோசனையின் பேரில் தமிழக அரசின் வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் வலுவான வாதங்களை எடுத்து வைத்தனர். அதனை ஏற்று முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்று முப்பத்து ஆறு அடியிலிருந்து நூற்று நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தி கொள்ளலாம் என்றும் அணையினை பலப்படுத்தும் பணிகளை செய்யலாம் என்றும் தமிழக அரசின் பணிகளுக்கு கேரள அரசு ஒத்துழைக்க வேண்டும் எனவும் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்து ஆறு அன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் இதனை ஏற்க மறுத்த கேரள மாநில அரசு கேரள நீர்ப்பாசனம் மற்றும் நீர்வள பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்கள் செய்தது. இனியும் தாமதிக்க கூடாது என்று முடிவெடுத்த தமிழக அரசு முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்து ஆறில் உச்சநீதிமன்றத்தில் கேரள அரசின் சட்ட திருத்தத்தை ரத்து செய்ய கோரிக்கை வைத்தது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற மேனாள் நீதிபதி டாக்டர் ஏ எஸ் ஆனந்த் தலைமையில் ஐவர் குழுவை நியமித்தது. குழு அமைக்கும் போது முதல்வராக இருந்த கருணாநிதி குழுவில் தமிழக பிரதிநிதிகள் இடம்பெற மாட்டார்கள் என்று அறிவித்தார். நமது கோரிக்கையை சொல்வதற்கு தமிழர் நலன் கருதி குழுவில் இடம்பெற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் jayalalitha வலியுறுத்தினார். அதன் பிறகே ஐவர் குழுவில் தமிழக விவசாயிகள் நலன் எடுத்து வைக்கப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி நீதிபதி ஆனந்த் குழு அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு அமர்வு ஏழு ஐந்து இரண்டாயிரத்து பதினான்கில் முக்கியமான தீர்ப்பை வழங்கியது. கேரள அரசின் சட்ட திருத்தத்தை ரத்து செய்ததோடு முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்று நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த தமிழக அரசுக்கு கேரளா உதவ வேண்டும் என்றும் தீர்ப்பில் கூறினர்.
ஆனால் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை. உடனே மூன்று ஆறு இரண்டாயிரத்து பதினான்கு அன்று முதல்வர் jayalalitha டெல்லி சென்று அன்றைய பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்தினார். அதன் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த ஒன்று ஏழு இரண்டாயிரத்து பதினான்கு அன்று மேற்பார்வை குழுவை மத்திய அரசு அமைத்தது. மத்திய அரசின் அடுத்தடுத்த கூட்டங்களில் தமிழக அரசின் நியாயத்தை எடுத்துரைக்க பதினேழு ஏழு இரண்டாயிரத்து பதினான்கு அன்றே உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறைவேற்ற முடிவு செய்யப்பட்டது. முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி இரண்டு அடி தேக்கி வைக்க ஏதுவாக அணையின் அடைப்பான்கள் இறக்கப்பட்டன. முப்பத்தி ஏழு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் வெற்றியை பெற்றுத்தந்த சரித்திர நாயகி புரட்சித் தலைவி jayalalitha அவர்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் பாராட்டு தெரிவித்தது. தமிழக மக்களின் வெற்றி தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நீதி என்று பெருமை பொங்க பேசி அமர்ந்தார் அம்மா. மக்களின் தற்போதைய தேவையை கருத்தில் கொண்டு முல்லை பெரியாறு அணையின் உயரத்தை மேலும் உயர்த்தி நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக மாற்ற வேண்டும் என்பது தமிழக விவசாயிகளின் கோரிக்கை. அதனை நிறைவேற்ற விவசாய நலன் விரும்பும் ஆட்சி அமைய வேண்டும். கூட்டணிகளை மறந்து மக்களுக்காக துணை நிற்கும் தலைமை வர வேண்டும். அதற்காகவே காத்திருக்கிறார்கள் தமிழக மக்கள்.